மச்சி என்னங்க அவங்க அம்மாலாம் இருப்போம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு தானே வந்தேன், ஆளையே காணோம்.
நீ வேற ஆலிமா, மகளிர் உரிமை தொகைக்கு எழுதி கொடுத்து இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு உமா கடுப்பில் காலையிலேயே தொலைமோடு பேப்பர்லாம் தூக்கிட்டு ஓடிட்டா. எழுதி கொடுத்த ஸ்லிப்பெல்லாம். அது வேணா நம்ம போகிறோம், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேணா அங்கே போய் கதை பேசிட்டு வருவோம், ஜாலியாக தான் இருக்கும்.
அப்படியா? அப்போ சரி, ஓகே ஓகே. சரி மச்சி, நீங்கள் கொஞ்சம் நவுலுங்க, நான் வேணா தேலை போடுறேன்.
நீ ஏன் ஆடிக்கு ஒருத்தரோ அமாவாசைக்கு ஒருத்தரோ தான் வாரா தங்கிக்கவே, இதில் உன்னை தேலை வேற போட வைக்கணுமா? போய் உட்காருடி.
சரி, சும்மா போட்டு ஒரு ஹெல்ப் ஆகிக்குமேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ உட்காரு, நான் வர்றேன் வேலையை முடிச்சுட்டு.
பரவாயில்ல மச்சி, நல்லா சமைக்கலாம் கற்றுக்கிட்டியோ போல.
பேசிக்கலி இப்போலாம் நான் ரொம்ப நல்லா சமைக்கிறேன் தெரியுமா? சும்மா எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். அப்படி டக்கு டக்குன்னு போனோன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். என்னாலேயே என் கண்ணை நம்ப முடியல.
பவர் செக் பண்ணி பாருங்க மச்சி. ஆனால் என்னமோ கண்ணாடி மாற்ற வேண்டியதுன்னு நினைக்கிறேன்.
கொழுப்பு தானடி உனக்கு, ஒன்று நாலு அடி போட்டால் சரி வருமா? காக்கா கார மாதிரியே இருக்கிறா.
அது சரி, அவன் இவன் இந்த மாதிரி இருந்துச்சு.
இதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வரும், கண்டுக்கப்படாது.
ரம்லா, ரம்லாமா.
ஆ என்னங்க, டீ ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க, இருங்க 5 நிமிஷத்தில் போட்டோ எடுத்துகிட்டு வரேன்.
ஆள் வந்துக்குது. டீயோட சேர்த்து இந்த சூடா வடை கிட்ட ஏதாவது ஒன்று கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வாவேன்.
பிஸ்கெட் இருக்குதுங்க, அதை எடுத்துகிட்டு போய் வைங்களேன்.
அந்த குளிர் நேரமாக்குது, இதுல பிஸ்கெட்லாம் போட்டு யார் வேற வேறன்னு திண்டிட்டு இருக்கிறா. சூடா ஏதாவது வடை கிட்ட போட்டு எடுத்துட்டு வாங்க, ஆள் வந்துக்குது.
இருக்கிற வேலையை பார்க்க முடியல பத்தியா? குளிர் நேரமாக்குது, மழை நேரமாக்குது, சூடாக வேணும், அது வேணும், இது வேணும். சூட சுடு தண்ணியை தான் எடுத்து ஊற்றி விடணும்.
அதை விட சூடாக நீ கேட்குறீல மச்சி.
சரி காக்கா, நான் அந்த விசா பத்தின டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துட்டு நாளைக்கு வரேன் இன்ஷா அல்லாஹ். இதுங்க தம்பி, பொண்டாட்டி டீ போட சொல்லிக்கிறேன், எடுத்துட்டு வருவா. அவ தான் இருக்க சொல்லுங்க, நான் சேர்த்து வடையும் பொரிச்சிட்டு வரேன்னு சொல்லி சொன்னான். காக்கா, ஏதோ உளுந்து உடையிற மாதிரி சத்தம் கேட்குது. ஜஸ்ட் மிஸ், அங்க உடைய வேண்டியது என் மண்டை தான், தப்பிச்சேன். ஐயோ, என்னென்ன அதுக்காலம் பண்ண போறான்னு தெரியலையே. இல்லம்மா தம்பி, அது பூனை ஒன்று சுத்திட்டு இருந்துச்சு, அது ஏதாவது தட்டி விட்டிக்கும்.
பாத்தியாலிமா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நான் நல்லா சமைப்பேன், அதுக்காக என்னை போட்டு இப்படி சாவடிக்க கூடாதுல்ல. காலையில கிளம்பி தேவை போடுறதுக்கே கை காலெல்லாம் அப்படி உரையிற மாதிரி இருக்குது இந்த குளிர்ந்த தண்ணியில கை வச்சா. அவ்வளோ கஷ்டமா இது யாராச்சும் நமக்கு போட்டு தருவாளான்ட்டு. இதுல இந்த மனுஷனுக்கு வடை வேற சுட்டு வேற வைக்கணுமா? உளுந்த வடைக்கு குறைஞ்சது 6 மணி நேரம் ஊற போடணும். சரி, பருப்பு வடையை செய்யலான்னு பார்த்தா குறைஞ்சது 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ என்ன வடையை நான் செய்ய முடியும் சொல்லு பாப்போம்.
ஆமாம் மச்சி, நீங்கள் நல்லா சமைப்பிய பற்றிலாம், அதான் காக்கா செய்ய சொல்லிவோம். சரி, பிரச்சனை இல்லை. வீட்டில் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் ஏதாவது இருக்குதா? நான் வேணா பஜ்ஜி ஏதாவது சுடவா?
பஜ்ஜி போண்டா மிஸ்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனால் பஜ்ஜி போடுறதுக்கு வாழைக்காய் வேணும், வாழைக்காய் இல்லை. உருளைக்கிழங்கு வேணும், உருளைக்கிழங்கும் இல்லை. அட்லீஸ்ட் முட்டையா சீக்கணும், அதுவும் இல்லை. ஒரு வெங்காயம் கூட இல்லை, எல்லாம் காலி. அம்மா வார வழியில வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். இப்போ நான் பஜ்ஜி போடனா என்ன செய்வேன் சொல்லு?
மச்சி, அதான் சூப்பரான 2 ஐட்டம் வச்சுக்கிறீங்களா, அதை வச்சு சோறை பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாம். 5 நிமிஷம் வாங்க இங்கே.
சூப்பரான ரெண்டு ஐட்டமா? அது எங்கூட்ட அடுப்பங்கறலையா? அதுவும் நான் இருக்கிறப்பவா? வாய்ப்பு இல்லையே.
ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட்டை எடுத்துக்கணும் மச்சி. அதை வந்து கிராஸாக கட் பண்ணால் ட்ரையாங்கிள் ஷேப் வரும். முக்கோண ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை சென்டராக கட் பண்ணி இப்படி பண்ணால் உங்களுக்கு ஸ்கொயராக கட்டம் கட்டமாக வரும். ஏதோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப பெருசாக போட்டால் நல்லா இருக்காது. ஸோ ஒரு ப்ரெட்டை எடுத்து மேக்ஸிமம் 4 துண்டு வர மாதிரி கட் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு அழகாக குட்டி குட்டியாக ஒரு பைட் சைஸில் கிடைக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே பஜ்ஜி போண்டா மிக்ஸை கரைச்சி வச்சுக்கணும். இது சாதாரண ப்ரெட்டு பஜ்ஜி மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் இன்னொரு வித்தியாசமான ஒரு பஜ்ஜியும் சொல்லித்தரேன். இதை நல்லா கலக்கி வச்சுட்டு ஒன்றுமே போட தேவையில்லை. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எப்பவும் கையில் ஸ்டாக் வச்சுக்கோங்க. அது சும்மா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டா போதும். உப்போ சோடாப்போ மஞ்சள் தூளோ மசாலா தூளோ ஒன்றும் தேவை கிடையாது. ஜஸ்ட் இதை டிப் பண்ணி நல்லா சுடு எண்ணெயில் மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கலாம்.
ஆமாம், பார்த்து தான் இருக்கிற பிரெட்டு பஜ்ஜி. ஓ, அது இப்படி தான் பொரிக்கணுமோ? சரி, இதை பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். வேற ஏதோ ட்விஸ்ட் இருக்குதுண்டி, அது என்ன பஜ்ஜிடி?
அது ஒன்றும் இல்லை, வீட்டில் உங்ககிட்ட நேந்திரம் பழம் கடந்துச்சாங்க, நான் பார்த்தேன். அந்த நேந்திரம் பழத்தை எடுத்து நல்லா கணிஞ்சிக்க கூடாது. ஓரளவுக்கு மிட்டான நேந்திர பழமாக எடுத்து ஒரு பழத்துக்கு சென்டரில் கோடு போட்டு அதையும் 3 2 பீஸாவோ இல்லை 4 பீஸாவோ உங்களோட வசதிக்கு தக்கன கட் பண்ணிக்கிட்டு அந்த நேந்திரம் பழத்தையும் பஜ்ஜி போண்டா மிக்ஸில் எடுத்து மிக்ஸ் பண்ணி அப்படி போட்டு பொரித்து எடுத்தியோன்னு வைங்களேன், சும்மா ஜோராயிக்கும். அதுவும் நேந்திர பழம் இனிச்சிக்கிட்டும் பஜ்ஜி கொஞ்சம் காரமாகவும் உப்பாகவும் அதை மொத்தமாக ஒரு டேஸ்ட்டு வரும் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் மச்சி. அதை அப்படியே எண்ணெய் சட்டியில் பொரிச்சு பொரிச்சு எடுங்க. இரும்பு சட்டியாக இருந்தால் நல்லது, எப்பவும் பொரிக்கிற சட்டி.
ஆனால் நான் இந்த பழத்தை பற்றி யோசிக்க கூட இல்லடி. பழத்தில் பஜ்ஜியா? நான் பிரெட் மட்டும் தானே இருக்குதுன்னு யோசித்தேன்.
இது கேரளாவில் ஒரு ரெசிபி, பழம் பொரி, பழம் நிறைச்சதுன்னு சொல்லுவோம். அந்த ரெசிபியை கொஞ்சம் நம்ம ஊர் ஸ்டைலுக்கு ட்விஸ்ட் பண்ணி ஈஸியாக ஆக்கி கொடுத்துக்கிறோம். ஈஸியான ரெசிபிஸ் போடுறது தானே நம்ம சேனலோட வழக்கம். சாரி நீனே.
அதுவும் கரெக்டு தான். சரி, நான் டீயை ஊற்றி தரேன். நீனே அந்த பஜ்ஜியை வச்சு கொண்டு போய் உங்கள் அக்காட்ட கொடு. நான் வேற மூஞ்ச காட்டிட்டேன், அதனால இப்போ போய் நின்று டீயை அழகாய்க்காது.
அது சரி, உங்கள் சண்டைக்கு இப்போ நான் ஊறுகாவா? ரைட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, காலையிலேயே ஒரு டீ குடிச்சிட்டோம். எத்தனை தடவை டீ குடிப்போம்? இந்த பாரு, இப்போ பிளட் டெஸ்ட்டுக்கு போனான்னு வையேன், உன் காக்கா கையில் குத்தி ரத்தம் எடுத்தான்னு வையேன், ரத்தம்லாம் வராது, தேலை தான் வரும். அந்த அளவுக்கு தேலை ஓடுது உன் உடம்புல.
எல்லாம் அப்படிதான் இருக்குது மச்சி. டீ பேய்கள் சூழ் உலகம்.
சரி காக்கா, நேரமாவது நான் கிளம்புறேன்னா. இரி தம்பி இரி, டீ வந்துடும், குடிச்சிட்டு போலாம். இல்ல காக்கா. ஆ போலாமே போலாமே.
காக்கா டீ.
அப்படியே பொண்ணு பார்க்குற செட்டப்ல டீயும் பஜ்ஜியும் கொண்டு ஆள் வர்ற அழகு இருக்கே. இங்க தாண்டி இருக்கியா தங்கம் நீ? ஆ இங்க வை ஹலிமா. தம்பி டீ எடுத்துக்கோங்க. ஆ சரி காக்கா சரி. பஜ்ஜி எடுத்துக்கோ, வெக்கப்படாத, உன் வீடு மாதிரி தான். ஆஹா, இந்த வார்த்தையை கேட்க குளிர் நேரத்தில் ஐஸ்கிரீம் திங்கிற மாதிரி இருக்குது. டீயோட சூடு கூட கூலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமா ஆமா, என் வீடு தான், அதுக்குத்தானே இவ்வளோ போராட்டம். என்னம்மா என்ன சொன்னா?
ஒன்றும் இல்லை காக்கா, நீங்களும் டீ குடிங்க. நீங்களும் பார்த்துட்டே இருக்கிறீங்களே. அது சரி, எனக்கு டீ குடிக்காம இருக்க முடியாதுமா. அதெல்லாம் நம்மளால சொன்னாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அம்மா, போட்டு போறதுக்கு ஒரு ஜெட்டி கூட இல்லம்மா. ஜெட்டில எங்கம்மா?
ஆ, இழுத்து போன நாலு ஓட்ட ஜட்டி, அதை கையோட அப்படி கழுவி போட்டால் முடிஞ்சிட்டு. அதை தூக்கி வாஷிங் மிஷினில் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு மொத்தமாக தூக்கி எல்லாத்தையும் சேர்த்து கழுவ வேணாமா? நேரம் அவன் தான் செய்யும்.
ஓட்ட ஜெட்டி, ஓட்ட ஜெட்டி, நாலு புது ஜெட்டி வாங்கிட்டு இருந்தா என்னம்மா? எப்ப பார்த்தாலும் ஜெட்டி எடுத்துட்டு வர்றது. சூப்பர்மேன் ஸ்பைடர் மேன் போட்டு நான் இன்னும் சின்ன பிள்ளையாம்மா? ஒரு நல்ல பிராண்டட் ஜெட்டியா, நல்ல பட்டை வச்ச ஜெட்டியா வாங்கிட்டு வர மாட்டியாம்மா?
எனத்துக்கு அதை நல்ல போய் எண்டை இறக்கி விட்டுக்கிட்டு போய் பின்னாடி காட்டிக்கிட்டு இங்கு இங்குன்னு ஆட்டிக்கிட்டு போகிறதுக்கு போதும் இந்த ஜெட்டி சதான்.
சரிம்மா, ஜெட்டி தாமா.
அடே, என்ன மடியிலேயே பூத்து வச்சுக்கிறேன்? இந்த காய பிடிக்கிறதுல ஒன்று எடுத்துட்டு போய் போட்டு போ.
ஈரமா ஈரமா இருக்குது.
ஈரமா இருந்தா என்ன? அயன் பாக்ஸை வச்சு ரெண்டு இழுப்பு இழு, அந்த சூட்லேயே காஞ்சிரும். எடுத்து போட்டுட்டு போ. படிக்கிற வழியை பாருடா, சும்மா வந்து கதை பேசிக்கிட்டு.
அம்மா, என் நீல ஜெட்டி எங்கம்மா?
ஆமா வெய்ய நீல சட்டி. ஏன்னா நீல சட்டி மட்டும் தான் போடுவேன், வேற சட்டி எடுத்து போட்டா.
அம்மா, அதை நீ அடுப்புங்கிற துண்டுக்கு தானே போட்டா தெரியும். பயன்படுத்துறது எல்லாம் எந்த ஜெட்டியா தான். ஒண்ணு அடுப்புங்கிற கறி துண்டா போடுறது, இல்ல எங்கேயாவது பழச துடைக்க பன்னாச துடைக்க தூக்கிட்டு போயிடுறது. ஆனா நல்ல ஜெட்டி மட்டும் நீ வாங்கி தந்துடாதே.
ஆமா பெரிய மூதி மாப்பிள, இப்ப பார்க்காத இவன் அழக. நான் தான் உனக்கு மூத்திர கழுவி பீ கழுவி எல்லாம் செஞ்சேன். ஜெட்டி போட்டு பவுடர்லாம் போட்டு விட்டு அருணா கொடியெல்லாம் போட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். சும்மா போட்டு என்கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டு தெரியாதே. வா, அது வளசாகணும் தூக்கி போட தான் செய்வோம். நீ ஏதாவது ஜெட்டி எடுத்து போட்டு போடா.
கத்தாதம்மா, மெதுவா சொல்லுமா. அதுக்கு என்ன? அதுக்கு பழைய கதையெல்லாம் தோண்டி சொல்லணுமா? பிறந்ததுலேருந்து உள்ளதே.
கத்துனா என்னவா மூதி மாப்பிளைக்கு? ஆ, அப்படி என்ன வெக்கம் வந்துட்டு? ஆ?
அம்மா, பக்கத்து வீட்டு ஐசா ஸ்கூல் போற நேரம்மா, அவ காதுல விழுந்துராமா, அசிங்கமா இருக்குமா எனக்கு.
அந்த பழைய பிஞ்ச செருப்பை எடு நாய். இப்பவுமே ஐசா கேப்பா கொய்சா கேப்பாண்டு.
ஆஹா, அலி ஆயிட்டா எஸ்கேப்பு.
டே இருக்குது உனக்கு +2ல ஒழுங்கான மார்க் எடுக்கல, மண்டையை உடைச்சி மசாலா தூள் அரைச்சிருவன்டா.
நான் போய் அரை மணி நேரம் ஆகுது, யார்கிட்ட பேசிட்டு நீ?
இவன் என்ன கொழுப்பு, வாய் எட்டிப்பு ஓவர் தெரிப்பு ஓவரா போயிட்டு வர வரோம். என்ன இடுப்பு ஏன் அந்தம்மா பேசுறான்? என்கிட்ட தான் வருவா. அம்மா எக்ஸாமுக்கு துட்டுத்தா, பென்சிலுக்கு துட்டுத்தா, பேனாக்கு துட்டுத்தான்னு வா இடிக்குது உனக்கு. அடி அபியத்து என்ன வாயை கோணி வச்சுட்டு கோமா நிக்கிறீ, என்ன விஷயம்? உங்கள் மகளிர் உரிமை தொகை வந்துட்டா? ஒரு மண்ணாங்கட்டி தொகையும் வரையில. என்ன பார்த்தா மகளிர் மாதிரி தெரியல போல இது உனக்கு.
பாத்தீங்களா அபியஸ்மலதா, உங்களை பார்த்தா மகளிர் மாதிரி தெரியலன்னா பரவாயில்லை, என்னைய பார்த்தாலே தெரியும் நான் மகளிர் தாண்டு. எனக்கும் தரையிலையேங்க.
நீ வேற ஏன்டி எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊற்றிக்கிறா? நான் ஒரு ரைமிங்ல சொன்னேன். வாழை மண்டையும் பாரு. அடி இதில் வரைவு வாக்காளர் பட்டியல் வேற ரிலீஸ் பண்ணிக்கிறாளாம், அதில் வேற பார்க்கணுமா? அப்பதான் அடுத்த வாக்காளர் பட்டியல் நம்ம பேர் வருமா? ஒன்று வேற ஒரு வேலையை ஒன்றா கொடுத்தாலே நம்ம மண்டையில ஓடாது. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் இறக்குவான் வரிசையா. மண்டையில என்னதான் ஓடும், பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்குமா.
பாருங்களேன், மகளிர் உரிமை தானே எல்லா மகளிருக்கும் கொடுத்துட்டு போய்க்க வேண்டியதான். இதுல அவ்வளோ விட்டு இவ்வளோ விட்டா அதுக்கப்புறம் எல்லாரும் நம்மள உனக்கு வரலையோ உனக்கு வரலையோ ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டே மண்டை கொள்ளார ஆக்கிடுவாள் போல. இதை பத்தி அங்க ஆமா, பெரிய மண்டை குடைச்சலா இது உனக்கு வந்துட்டாடி செயலத்மா. ஆமா, எனக்கெல்லாம் ரெண்டாவது தடவை எழுதி போட்டப்போ வந்துட்டு.
என்ன குளிர் நேரம் எல்லாம் இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு கிடக்குறீங்களா? நானும் அப்படி தான் கிடந்தேன். போர் அடிக்குதேன்னு சரி கிளம்பி வெளியே வேடிக்கை பார்க்க வருமே, கடை வழிக்கு போவோமேன்னு வந்தேன்.
இல்லை இல்லை, அந்த மகளிர் உரிமை தொகை பற்றி SIR form பற்றிலாம் கதை ஓடிட்டு இருக்குதுடி.
அட அதுதான் ஓடுதா, சரி சரி. என்ன மைபத் மலத்தா, நீங்கள் ப்ரெஸ் முள்ளு வாங்கிட்டு போய் சூப்பு போடணும்னு சொன்னீங்களே, உங்க கூட்டு தங்கிக்கு கெஸ்ட் எல்லாம் வர்றோண்டு.
அடே ஆ பத்தியாடி, கடைசாமா ஒன்றும் இல்லடி, சடவாக இது வெளியே இறங்கவே குழு நேரத்தில். அதான் கடை சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு முள்ளை வாங்கி சூப்பை போட்டு விட்டா குழு நேரத்தில் உடம்பு சூடாகிக்கும். கொஞ்சம் ப்ரெஸ் முள்ளு வாங்கிட்டு போகலாம், அதோட கறி வடை கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம், கடலைப்பருப்பு இல்லைன்னா கட்லெட் என்னமோ பொரிக்கணும்னு சொன்னேன். உருளைக்கிழங்கு கிழங்கு கடை வீட்டில் ஒரு சாமானும் இல்லை. அது ரம்லா கடந்து என்ன செய்யறவோ தெரியல. அவ தாண்டி அவ மச்சி அலிமா அந்த பிள்ளை தங்கிக்க வந்துக்குது, அதுக்கு தான் வேலை ஓடிட்டு இருக்குது. பற்றியா நான் நினைவு ஹப்பர் இல்லாமல் இன்று பேசிட்டு இருக்கிறேன்டி.
அப்படியா, அவன் அங்கே தான் வந்துக்கிறாவோ? ஆஹா, அப்போ ஒரு விசிட் அடிச்சிட வேண்டியதானே. அவட்ட கொஞ்சம் கதை கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன கதையா? பிளட் குரூப்பை பற்றின கதையா?
அட நீங்கள் வேற, எல்லாரும் பிளட் குரூப் பற்றி சொல்லுங்க, பிளட் குரூப்பில் இந்த பிளட் குரூப்க்கு என்ன கேரக்டர் அந்த கேரக்டர்னு கேட்குறோம். அதனால தனியாக ஒரு பிளே லிஸ்ட்டுன்னு மேலே போட்டு வச்சுக்கிறேன்ல, அதில் பிளட் குரூப் கேரக்டர்ஸ்னு போட்டே வச்சுக்கிறேன். யார் யாருக்கு என்ன பிளட் குரூப்போ அதெல்லாம் ஓவோ பார்த்துக்கிட்டு அவ தெரிஞ்ச ஆட்களுக்கு என்னென்ன பிளட் குரூப்பை நீங்கள் இந்த கேரக்டரோட மேட்ச் ஆகுறீங்களா அப்படின்னு அவளுக்கு அனுப்பி விடுங்க வீடியோஸை. அப்போ தான் அவளுக்கு தெரியும். மொத்தமாக பார்க்குறப்ப தான் ஒவ்வொருத்தட்ட பிளட் குரூப் பற்றி நீங்களும் கண்டுபிடிக்க முடியும். 4 வீடியோ கிடக்குது, ABO AB.
இதில் A positive, B positive, O positive, AB positive பற்றி தானே? அப்போ நெகட்டிவ் பிளட் குரூப்ஸ் பற்றி?
ABO AB இது பொது தான். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் இல்லை. நெகட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குமே தவிர நிறைய இது மேட்ச் ஆகும். வேணால் திருப்பி போய் போட்டு கேளுங்க உங்கள் பிளட் குரூப் பற்றி, உங்களுக்கே புரியும். மற்றவங்க யார் யாருக்கு மேட்ச் ஆகுதோ அவளுக்கும் அனுப்பி விடுங்க, அவளும் கேட்கட்டும்.
மணி நேரம் ஆளும் ஆயிட்டுமா. வீட்டுக்கு நேரத்தோட போனாதாம்மா சீக்கிரம் சோத்தாக்கி திங்க முடியும். கடை சாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போக வேண்டியது, வீட்டுக்கு ஆள் வேற வந்துக்குது, நான் போயிட்டு வரேம்மா. அடி இடி கடைக்க போறா, நானும் வாரேன். குளிர் நேரமாக இது பத்தியா ஒரே பசியா பசிக்குதுமா, என்னத்தையாவது ஒன்று திண்டுக்கிட்டே மாதிரி சொல்லுது. அதான் வீட்டில் கொஞ்சம் பண்ண கிட்ட வாங்கி போடுவோன்ட்டு இவனும் கேட்டுக்கிட்டே ஆடுறான். எல்லா நேரம் நமக்கு செஞ்சு ஏழாதுமா, இடுப்பு வலி வந்துடும். குறுக்கு இப்போவே முறிக்குது. அதனால் போகிற வெளில பண்ணங்கள் கொஞ்சம் வாங்குவோண்டி. நானும் வாரேன், இதுக்கு பைய தூக்கிட்டு வாரேன்.
இருங்க, அப்படியே ஒரு குளிர் ஸ்கார்ஃபை மாட்டிக்கிட்டு வாரமா, இல்லைன்னா நமக்கு நடுக்கம் தாங்க இயலாது.
அடி எதுக்கு அதெல்லாம் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா? காதில் ரெண்டு பஞ்சை வச்சு விடு. அடி காதில் பஞ்சு வச்சா பஞ்சு உள்ளே போய் தொலைஞ்சிடக்கூடாதே. அடி அந்த இதெல்லாம் மானா ஃப்ளைட்டில் தருவானே இயர் பெட்டுண்டு, இயர் பெட்டை காதில் மாட்டிக்கிடி, அது வசதியே இருக்கும் உனக்கு.
பெட்டு தானே, இந்த கூலக்கடை பஜாருக்கு போகிறோமே, அதோட கையோட வாங்கி மாட்டிக்கிடுவோம். ஏன்னா
தெரியாம வாயில வந்துட்டு ஒட்டனே கோளாறு பிடிச்சோ அதை பிடிச்சிக்கிடுவா. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மகள்லாம் ஒரு லைக்கை போட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதுமாதிரி கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு வந்து சொல்லுங்க. குழு நேரத்தில் உங்களுக்கு எப்படி போகுது, இப்படி தான் பசிக்குதா ஒரே அடிக்கடி என்ன ஏதுன்னு கதையில கொஞ்சம் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் நல்ல வேலை சப்ஸ்கிரைப் பண்ணி டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற பெல்லை வச்சு விடுங்க. அப்போ தான் போடுற ஷார்ட்ஸு வீடியோஸு எல்லாம் ஜோரா டக்கு டக்குன்னு வரும். ஷார்ட்ஸில் நிறைய கண்டென்ட் போடுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா.